12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சர்ப்ப சாபத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
சர்ப்ப சாபத்துக்கு பொதுவா சர்ப்ப ஆலயங்களுக்கு தான் சென்று நீங்க சர்ப்ப சாந்தி பண்ணிக்கணும். இந்த சர்ப்ப சாந்தியில நிறைய இருக்கும். சில பேர் கிரகணத்துல பிறந்திருப்பாங்க. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். கிரகணத்துல பிறந்தவங்களுக்கும் அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்க சர்ப்ப சாந்தி பண்ணிக்கணும். ராகு தசா, காலசர்ப்ப தோஷமா இருந்ததுன்னா ராகு தசா நடந்தாலும் சர்ப்ப சாந்திகள் பண்ணணும். இப்ப இந்த சர்ப்ப சாந்திகள் பண்ணும் பொழுது சர்ப்பம் பூமிங்கன்னே இருக்கு. நம்ம நாகராஜர் கோவில், நாகர்கோவில்ல, அதே மாதிரி சங்கரன் கோவில், கேரளால பாத்தீங்கன்னா மன்னார் சாலை, வெட்டிக்கோடு, இந்த மாதிரி சர்ப்ப காவுன்னு பேரு இதுக்கெல்லாம், சர்ப்ப கோவில்கள். ஸோ சர்ப்ப கோவில்களுக்கு போய் நம்ம அந்த நிவர்த்தியை பண்ணிட்டாதான் நமக்கும் வாழ்க்கையில ஒரு பெரிய அந்த சர்ப்ப தோஷங்கள்ல இருந்து வெளியில வரலாம். ஸோ பாம்பு அடிக்கிறது, பாம்பு புத்தை அழிக்கிறது, கோவில் நாகங்களை அடிப்பது, இந்த மாதிரி சர்ப்பத்தை அழிக்கிறதோ இல்ல சர்ப்பம் அந்த தோஷங்கள் நிவர்த்திக்கோ முறையாக செய்தால் மட்டுமே சந்ததிகள் வளரும். அதனால சர்ப்பசாந்தி பண்ணணும்னா கரெக்டா அதுக்கு விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு சர்ப்பசாந்தி பண்றது சிறப்பு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.